Tamil Nadu Pudugai star news 2024 மாதாந்திர காலாண்டரை ஒன்றிய கவுன்சிலர் ஆனாரூனா சிதம்பரம் வெளியிட்டு வழங்கினார். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் திமுக ஒன்றிய கவுன்சிலரும் தெற்கு ஒன்றிய கழக செயலாளருமான ஆனாரூனா சிதம்பரம் அவர்கள் தமிழகம் முழுவதும் சிறப்பாக அனைத்து சமுதாய செய்திகள் மற்றும் அனைத்து கட்சி அனைத்து தரப்பு செய்திகளையும் உடனுக்குடன் புதுகை ஸ்டார் நியூஸ் யூடியூப் சேனலில் வெளியிட்டு வரும் நிறுவனத்தின் மாதாந்திர 2024ஆம் ஆண்டிற்கான காலண்டரை பொதுமக்களுக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆனாரூனா சிதம்பரம் வெளியிட்டார். உடன் திமுக மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் KR Ramasamy, ஒன்றிய துணை செயலாளர் செம்பையா, மாவட்ட பிரதிநிதி சூப்பா துரைராஜா, முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் ஆத்மா கமிட்டி தலைவர் ராஜமாணிக்கம், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் எம் தேவி, மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் அண்ணாதுரை மற்றும் ஏராளமான பொதுமக்கள், திமுக ஒன்றிய நகர இளைஞர் அணி மாணவர் அணி நிர்வாகிகள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு மாதாந்திர காலாண்டரை பெற்றுச் சென்றனர்.